இன்றைக்கி ஜம்முன்னு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம் என்னோடய ஸ்டைலில். எங்கள் பாட்டி முழு கோழி வாங்கி நல்லா வாட்டி அவங்களே கட் பண்ணி அவங்களே க்ளீன் பண்ணி சூப்பராக நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வச்சு தருவாங்க. ஆட்டமாக ஆடிட்டுருக்க எங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணையும் சேர்த்து குடிக்க கொடுப்பாங்க. அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். வாங்க அந்த சூப்பரான ரெசிபி என்னோட ஸ்டைலில் செய்யலாமா? 4 டேபிள் ஸ்பூன் வரமல்லி எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு நாங்கள் தேங்காய் சேர்த்த மாட்டோம். ஆனால் அந்த திக்னஸ்க்காக ஒரு கணிசத்துக்காக 1 ஸ்பூன் பக்கம் அரிசி சேர்த்துப்போம். நீங்கள் தேங்காய் சேர்த்துவீங்கன்னா நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றி இது நல்லா ஆறட்டும். அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு 1/2 கிலோ பக்கம் சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு அது நல்லா வதங்கி வந்ததும் 8 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பொதுவாகவே நாட்டுக்கோழி குழம்புக்கு தக்காளி சேர்த்த மாட்டாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு சின்ன தக்காளி மட்டும் அந்த காம்பெல்லாம் கட் பண்ணி நீக்கிட்டு அப்படியே எண்ணெயில் படுற மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. இது நல்லா அப்படியே வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு அது நல்லா வதங்கி சுருண்டு வந்ததுக்கப்புறம் இது நல்லா ஆற விட்டுடுங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அது பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தக்காளியும் உள்ளே சேர்த்து நல்லா வலு வலுன்னு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அது நல்லா பொரிய விட்டுடுங்க. நம்ம இன்னைக்கு நாட்டுக்கோழி 1 கிலோ பக்கம் எடுத்திருக்கோம். இது அநேகமாக பண்ணைக்கோழி மாதிரி தெரியுது. அந்த எண்ணெயிலேயே உள்ளே சேர்த்திட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே வரட்டி எடுங்க. நாட்டுக்கோழியிலிருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வரணும். முக்கால் டம்ளர் தண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்லேருந்து ஒரு கரண்டி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நாட்டுக்கோழி தண்ணி குழம்புலேருந்து கறி தனியாக எடுத்து ஒரு வறுவல் செய்வோம். அந்த வறுவலுக்கு இந்த மசாலா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மீதி மசாலா ஃபுல்லாக உள்ளே சேர்த்திட்டு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி உள்ளே சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விட்டுடுங்க. ஒரு 2 கொதி வரட்டும். 2 கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு பர்ஃபெக்டாக இருந்தது. குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 7லேருந்து 8 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா நம்ம மசாலா தண்ணி எல்லாமே நிறைய சேர்த்திருக்கோம். கண்டிப்பாக குக்கரை விட்டு பொங்கி வந்துடும், அது வேஸ்ட்டாக போயிடும். விசில் தன்னால் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்முன்னு ஒரு வாசனை. நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 2 கொதி வர விட்டுடலாம். செம்ம சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மிதக்க மிதக்க தண்ணி குழம்பு ஊற்றி எங்களுக்கு அள்ளி எடுத்து ஊட்டி விடுவாங்க. அது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணி குழம்பு ரெசிபி இட்லி, தோசை, சாதம், இடியாப்பம், சந்தவை, ஏன் களிக்கு கூட சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு, டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் உடம்பு வலியில் இருக்காங்க, இல்லைன்னா வயசானதுக்கப்புறம் மூட்டு வலி, கை கால் வலி இருக்குது அப்படின்னா இந்த சூப் அப்படியே நீங்கள் தாராளமாக குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். எங்கள் வீட்டில எல்லாம் மெயினாக டெலிவரியான புதுசில், அப்புறம் ஏஜ் அட்டன் பண்ண புதுசில் இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்ப குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அப்படியே சூப்பராக இருக்கும். எப்படா கொடுப்பாங்க அப்படின்னு காத்துட்ருக்க மாதிரி இருக்கும். எடுத்து வச்சுருந்த கறி மசாலாவையும் சேர்த்து ஒரு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெசிபி, நாட்டுக்கோழி வறுவலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அக்கா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள்.